வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் நடிக்கிற நடிகர்கள் 2 பேருக்கு இன்றைக்கி ஒரே நல்ல திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவி சீரியல்களில் நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் ரேணுகா அவங்க. இவங்க தனம், தங்க மகள், காற்றுக்கு என்ன வெளின்னு பல விஜய்டிவி சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு தான் இன்றைக்கி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க பிரபல விஜயவான பாலகணேஷ்ன்றவங்கள திருமணம் செஞ்சுருக்காங்க. அந்த திருமண புகைப்படங்களுமே இப்போது ஷேர் ஆகிருக்கு. பாலகணேஷ் ரேணுகா ஜோடிக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே சொல்லிக்கிறோம். இதே போல் முத்தழகு சீரியலில் நடித்து பிரபலமான சந்துரு அவர்களுக்கும் இன்றைக்கி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் முத்தழகு டீம்லேருந்து எல்லோருமே இந்த திருமணத்தில் கலந்துருக்காங்க. சந்துரு அவர்களுக்கு ஸ்ரீஜான்றவங்களோட தான் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. சந்துரு ஸ்ரீஜா இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.